ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இருக்குல்ல. இல்லை, எனக்கு எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு குழந்தை இல்லை. ஸோ இமோஷன் எனக்கு புது இமோஷன். பட் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்து நியூ பார்ன் பேபிஸோட இல்லை புதுசாக கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஸோ இன் ஜென்ரல் நான் என்னோட பர்ஃபார்மன்ஸஸ் இல்லை ஆக்டிங் எல்லாமே வந்து என்னை சுற்றி இருக்க ஆட்கள் கிட்ட இருந்தா எடுத்திருக்கேன். So I think this film is dedicated to every newly married couple and யாருக்கெல்லாம் புதுசாக குழந்தை பிறந்திருக்கோ எல்லாருக்குமே நான் டெடிகேட் பண்ணுறேன். ஆ பார்த்தாங்க. இன்னும் இந்த படத்துக்கு அப்புறம் மம்மி கல்யாணம் வேணாம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு டிஎன்ஏ படத்தோட ப்ரீமியர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து ஒம்பது வருஷம் ஆனாலும் சினிமாவில் இதான் first premiere. So to have this energy, எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. Anand and Divya is very special. I just want to know savour this moment. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்றத கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கேன். So I hand over to Divya. ஆஹ் திரும்பவும் நம்ம மீட் பண்ணி பேசலாம். Thank you. இல்லை, அப்படி கல்யாணம் ஆகிட்டு காட்டக்கூடாது இல்லை இல்லை ஸோ இல்லை, இந்த கதைக்கு அவர் ரொம்ப பொருத்தமாக இருப்பார். நீங்கள் பார்த்தீங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இதில் எவ்வளோ ஷேட்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே அவர் ரொம்ப பொருத்தமாக இருந்தனால தான் அவரை சூஸ் பண்ணேன். ஸோ படம் பார்த்த எல்லாரும் அதே மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால நான் படத்தில் ஆடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, அதனால எல்லாமே இருக்குது இந்த படத்தில். ஸோ அவரோட எல்லா பர்ஃபார்மன்ஸஸும் இந்த படத்தில் சாம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you thank you thank you thank you thank you thank you.
എല്ലാവർക്കും വണക്കം. സോ പടം ഇപ്പം ട്വൻറ്റി എയ്റ്റ് ജൂണിന് റിലീസ് ആവുന്നുണ്ട്. ഇന്ന് പ്രീമിയർ ഷോ ഉണ്ടായി. ആ, നല്ല റെസ്പോൺസ് ആയിരുന്നു. ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ആ, ആൾക്കാർക്ക് ഇമോഷൻസ് ആയിട്ട് കണക്ട് ചെയ്യാൻ പറ്റിയെന്ന് തോന്നുന്നുണ്ട്. സോ എല്ലാവരും തിയേറ്ററിൽ തന്നെ പോയി പടം കാണണം, ഞങ്ങളെ സപ്പോർട്ട് ചെയ്യണം. അന്നാ അന്ത അമ്മ ഫീൽ ഇല്ലേ, അമ്മ ഇമോഷൻ, അതെനിക്ക് തോന്നുന്നു എല്ലാവർക്കും സെയിം തന്നെ. അപ്പൊ കൊച്ചിനെ കൈ കിട്ടുമ്പോ എനിക്കും അന്ത ഫീൽ വന്നു. ഉം? ആ, എല്ലാവരും എല്ലാവർക്കും ഇഷ്ടമായി, എല്ലാവർക്കും ഇമോഷൻസ് കണക്ട് ചെയ്യാൻ പറ്റി. സോ ഞങ്ങളുടെ ഞങ്ങൾ പടം എടുത്തപ്പോഴും we wanted that like ആൾക്കാർക്ക് ക്യാരക്ടേഴ്സ് ക്യാരക്ടേഴ്സ് ആയിട്ട് കണക്ട് ചെയ്യണം, ഇമോഷൻസ് കണക്ട് ചെയ്യണം. സോ എനിക്ക് തോന്നുന്നു പടത്തിൽ ഇമോഷൻസ് നന്നായി വർക്ക്ഔട്ട് ഉണ്ട്. So I am happy. Thanks Anna, thank you so much.
தயாரிப்பாளர், இந்த படத்தோட தயாரி டிஎன்ஏ தயாரிப்பாளர். ஒலிம்பியா மூவிஸில் இது ஏழாவது படம். ஃபஸ்ட்டு படம் மனங்கொத்தி பறவை, ஜிப்சி, தேசிங்க ராஜா, டாடா, மூர்க்கன், இது டிஎன்ஏ, மொத்தம் ஏழாவது படம். இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ இப்போ முடிஞ்சு படம் பார்த்தவங்க எல்லாருமே நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நாங்கள் வந்து ரொம்ப கடை கேட்ட முதல் நாள்லேருந்து இந்த படம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது கதையை. இந்த படம் வந்து ஃபஸ்ட்டில் எனக்கு ரெண்டு பையன் இருக்கான், அதனால் இந்த கதையோடு நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். கதை சொல்லும் போதே வந்து இந்த கதைக்கு அதர்வா தான் நான் ரொம்ப நாள் கான்டாக்டில் இருந்தேன். ஸோ அவர் போட்டால் எப்படி இருக்குன்னு கேட்டால் அவரும் டைரக்டர் வந்து உடனே ஓகே சொன்னார். டைரக்டரோட சாய்ஸ் வந்து நிமிஷா. இந்த நிமிஷா தான் இந்த கதைக்கு ரொம்ப ஹார்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே.